இப்படி காட்டன் எடுத்துக்கணும். காட்டன் எடுத்து நீளமாக பண்ணி இப்படி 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 இதுதான் சாமிக்கு ட்ரெஸ்ஸு. மஞ்சள்லையும் பண்ணணும் இப்படி, அதே மாதிரி குங்குமத்துலேயும் பண்ணணும். காட்டன் இப்படி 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 இழுத்து விட்டுக்கணும். இழுத்து விட்டு குங்குமத்தில் கொஞ்சம் தண்ணி கலந்து அப்படி இப்படி இப்படி செஞ்சு இதுவும் செஞ்சு வைக்கணும். இது மாதிரி தான் பிள்ளையாருக்கும் பண்ணுவாங்க, வரலட்சுமி நோம்புக்கும் பண்ணுவாங்க. இன்றைக்கி கருட பஞ்சமிக்கும் பிள்ளையாருக்கு நாகருக்கெல்லாம் போடுறதுக்கு இப்படி பண்ணுறோம். இது அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு மாதிரி. ஓகேவா? ஒருவன் சுவாமிக்கு வஸ்திரம் 7 நாகர் பிள்ளையார் 1 8 9 பண்ணியிருக்கேன். குங்குமத்தில் மஞ்சளில் இந்த மஞ்சள் மஞ்சள் வஸ்திரம், குங்கும வஸ்திரம், இது எல்லாம் இதை எடுத்துக்கணும். தேங்காய் மஞ்சள் தடவை எடுத்துக்கணும். பூ உதிரிப்பூ எடுத்துக்கணும். மஞ்சள் குங்குமம், பழம், மாம்பழம், வாழைப்பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு, உதிரிப்பூ கொஞ்சம் எடுத்துக்கணும். அரிசி மாவில் வெல்லத்தை கலந்து வச்சுருக்கேன் நைவேத்தியத்துக்கு. பச்சை மாவு இது எள்ளை வறுத்து வெல்லம் கலந்துருக்கு. பசும்பால், தண்ணி எடுத்துன்னு போய் இதை வச்சு கருட பஞ்சமிக்கு அபிஷேகம் பண்ணி கதை சொல்லி கையில் கயிறை கட்டிட்டு வீட்டில் வந்து நிலப்படியில் அபிஷேகம் பண்ண பால், அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த புத்து மண் எல்லாத்தையும் நிலப்படியில் வச்சு மஞ்சள் குங்குமம் நிலப்படிக்கு வச்சு அப்புறம் வீட்டுக்குள்ளே வரணும். இதுதான் நாகச்சதுர்த்தி கருட பஞ்சமி நோன்பு. இந்த வருஷம் சூப்பராக கொண்டாடுறோம். எல்லாரும் ஆசீர்வாதம், எல்லாருக்கும் சுவாமியோட ஆசீர்வாதம் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி. கோயிலுக்குள்ளேருந்து வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி கோயிலேருந்து வரும்போது வீட்டு நிலப்படியில் பசும்பால், பூ, மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி, நைவேத்தியம் எதை பண்ணோமோ அது கொஞ்சம் வீட்டிலையும் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே வலது கால் எடுத்து வச்சு வரணும். இதுதான் நோன்பு. நல்லபடியாக இன்றைக்கு கருட பஞ்சமி நோன்பு முடிந்தது. நேற்று நாகச்சதுர்த்தி நல்லபடியாக கொண்டாடினோம். நன்றி.